ஹாய் பிரதர், இன்றைக்கி வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பிரதர். நம்ம வீடியோ வாட்ச் பண்ண அத்தனை பேருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்கை பார்த்துட்டு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்க்கலாம் பிரதர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மணி டியரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிரதர். ஆனால் நம்மளுக்கு வச்சது இன்றைக்கி ஆல் போர்ட்லேயும் உட்காரல, ஏபிபிசிலையும் உட்காரல பிரதர். ஆனால் நம்மளுக்கு பாருங்கள், பாக்ஸில் ஒன்று அஞ்சு வச்சுருக்கோம். நம்மளுக்கு பி போர்டு மிஸ் பிரதர். ஒன்று அஞ்சு நீங்கள் பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கலாம். ஆனால் நீங்கள் எத்தனை பேர் உங்கள் கெஸ்ஸிங்கை போட்டு ப்ளே பண்ணீங்கன்னு தெரியல. ஆனால் நம்மளுக்கு ஒன்ப ஒன் ஒன்பது ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நம்ம எல்லாத்துலையும் ஒன்பது தான் கொடுத்துருக்குறோம். நம்ம இதில் ஒன்று மிஸ் பண்ணிட்டோம் பிரதர். இருந்தாலும் நல்ல இன்றைக்கி ஒரு மணி டிஎல்ல நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல பிரதர். அதுமாதிரி மூணு மணி பார்த்தீங்கன்னா கேஎல்ல நம்மளுக்கு ஆல் போர்டு நம்மளுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ எட்டு. நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டு ஆல் போர்டு வச்சது எட்டு பாஸ் பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான். நம்மளுக்கு போர்டு கொடுத்துருந்தோம், போர்டில் நம்மளுக்கு எதுவும் உட்காரல. அதேமாதிரி ஏபிபிசிலையும் நம்மளுக்கு எதுவும் உட்காரல பிரதர். நம்ம பார்த்திங்கன்னா பவரில் போச்சு. நம்மளுக்கு எல்லாமே பவரில் தான் பிரதர் போயிட்டுருக்குது. நம்மளுக்கு ஜீரோ இங்கே பாருங்க, ஜீரோ இதுக்கு பவர் எட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பவரில் தான் பிரதர் போயிட்டு இருக்குது. அதேமாதிரி பாக்ஸையும் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் பிரதர், நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று தான் பிரதர் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்கள், ஆறு ஜீரோ எட்டு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு வச்சுட்டோம். அதே பி போர்டு, அதுலேயும் பி போர்டு நம்மளுக்கு மிஸ்ஸு, இதுலேயும் நம்மளுக்கு பி போர்டு மிஸ்ஸு பிரதர். மற்றபடியெல்லாம் இன்றைக்கி ஒரு guessing எடுத்தோம். ஆனால் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வந்த நம்பர் எதுவுமே வரல பிரதர். இன்றைக்கி பேட்டர்ன் மாற்றிருக்காங்க. நாளைக்கு நம்மளுக்கு போன வீக்கும் இதேமாதிரி போன ஞாயிற்றுக்கிழமை உட்காரல, இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு உட்காரல பிரதர். நாளைக்கு திங்கக்கிழமைலேருந்து சனிக்கிழமை மட்டும் நம்மளுக்கு கம்பல்சரி உட்காரணும் பிரதர். ஏன்னா நம்மளுக்கு அந்த ஃபார்மெட்டை நம்ம ஞாயிற்றுக்கிழமை முடிச்சுட்டாங்கன்னா திங்கக்கிழமை ஃபார்மெட்டை நம்ம ஈஸியாக எடுத்துடலாம் பிரதர். ஆறு மணி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு எட்டு ஒன்பது ஒன்று நம்மளுக்கு பாருங்கள். இதுலேயும் நம்மளுக்கு பவரு பவர் பவரில் போயிட்டு நண்பா, பவரில் வந்து எட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு நம்மளுக்கு எதுவுமே இன்றைக்கி உட்காரல. ஏபிபிசிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் தான் போச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், பவரில் போச்சு. நிறைய இது பவரில் தான் நண்பா நம்மளுக்கு போயிட்டு இருக்குது. நம்மளுக்கு guessing கரெக்டாக தான் வருது. ஆனால் நம்மளுக்கு பவரில் ஒரு நம்பர் பவரில் மாறிடுது நண்பா. அங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் பாருங்கள் எட்டு நாலு ஒன்று, அதே நாலு பவர் ஒன்பது வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு ஃபுல் வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கலாம். இன்றைக்கி நம்மளுக்கு நாலு ஷோவில் ஒரே ஷோ தான் ஆல் போர்டு மிஸ் ஓகே ஆனிச்சு. பாக்கி எல்லாம் பவரில் போயிட்டு நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியாக நம்ம எடுக்கணும்.
எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு மணிக்கு நம்மளுக்கு அப்படி தான் ஆறு மணிக்கு தான் கம்பல்சரி அடிச்சுட்டு இருக்கு. ஆறு மணி எட்டு மணி நம்மளுக்கு அடிச்சுட்டு இருக்குது. ஆனால் ஆறு மணி போட்டாலும் நம்மளுக்கு எட்டு மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருது நண்பா. எட்டு மணி பேட்டர்ன் நம்மளுக்கு மாற்றுறதே கிடையாது. எட்டு மணிக்கு டேரெக்டாகவே ஒரே மெத்தடில் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னேன் டபுள்ஸ் நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் வரணும். இங்கே பாருங்கள், ஜீரோ ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டு நம்ம எல்லாமே டபுள்ஸில் தான் வச்சுருக்கிறோம். ஆனால் இது வந்து அடப்பில் வந்துருச்சு நண்பா. அங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஏழு வச்சுருக்கிறேன். ஆனால் நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் நண்பா. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டுலேயும் உட்காந்துருக்கு, சி போர்டுலேயும் உட்காந்துருக்கு நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் இன்றைக்கி. நாளைக்கான guessing பார்க்கலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நம்ம சேனலை பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நம்ம சேனலை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன இடத்துல மிஸ்டேக் பண்ணாலும் நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா அதை நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். நம்மளுக்கு டபுள்ஸ் வருது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அதனால் நம்ம டபுள்ஸ் வந்தால் போட்டுருவோம். ஆனால் அதில் வந்து நம்மளுக்கு பவரில் வைப்பாங்க, இல்லைன்னா டேரெக்டாக வைப்பாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால பேட்டர்னை மாற்றுவாங்க நண்பா. திங்கக்கிழமைக்காக பேட்டர்னை மாற்றுவாங்க. மெத்தடும் அதுமாரி மாறும் நண்பா. நம்மளுக்கு இன்றைக்கி வந்து அவங்க குழுக்கள் நண்பா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஒன்று ஒன்று நான் நம்மளுக்கு ரிசல்ட்டு நாலு கம்பல்சரி இறங்கியிருக்கும். ஆனால் அவங்க நாலு இறக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் மாறி இருக்கு. ஆனால் நேற்று குழுக்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு இந்த டைஸ் போடுவாங்களா, அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வரதை நீங்கள் கூட்டினீங்கன்னா அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் டேரெக்டாக இறங்கும். ஆனால் இன்றைக்கி இறக்கல நண்பா. நாளைக்கு அதெல்லாம் அந்த மெத்தடை வச்சு தான் நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கோம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம் நண்பா. நாளைக்கு எனக்கு guessing பார்ப்போம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான guessing பார்த்தீங்கன்னா போர்டு பி போர்டு நாலு ஆறு, ஆல் போர்டு ஒன்பது ஒன்று, ஏபி பிசி ஏசி பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று ரெண்டு ஆறு ஒ நாலு ஏழு நாலு ஒன்பது ஆறு நாலு நண்பா. ஜீரோ ரெண்டு ஆறு ஏழு இது வந்து எனக்கு இறங்கணுங்க நண்பா நண்பா இது பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு தான் நண்பா நாளைக்கு ஆட்டம். அது பவர்லேயும் போடலாம், டேரெக்டாகவும் இறங்கலாம். ஆறு ஒன்பதும் இறங்கலாம், இல்லைன்னா வந்து ஒன்று ஒன்பதும் இறங்கலாம். இப்படி பவரில் தான் நண்பா போகுது. உங்கள் guessing வந்தால் நம்ம எடுத்து பிரித்து போட்டு வைங்க, நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். பாக்ஸை பாருங்கள் நண்பா. பாக்ஸ் நாலு ஒன்று அஞ்சு ஒன்று நாலு ஜீரோ ஒன்பது ரெண்டு ஒன்று நாலு ரெண்டு ஒன்று நாலு ஆறு ஒன்பது ஆறு நாலு ரெண்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு நண்பா. அந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்கிறதெல்லாம் வந்து உங்கள் மெத்தடில் வந்தால் நீங்கள் பிரித்து போட்டு வைங்க நண்பா. அதுலேருந்து தான் நம்மளுக்கு இறங்கும். அதுலேருந்து கம்பல்சரி மூணு நம்பர் இதுக்குள்ளேயே தான் இருக்குது. நாளைக்கு நம்ம நல்ல ஒரு ஃபுல் வெற்றி எடுக்கலாம். ஒன்பது எட்டு ஆறு ஆறு ஒன்று ஒன்பது ஒன்று ஜீரோ நாலு நண்பா. ஒரு மணிக்கான guessing இது. இதுலேருந்து நாளைக்கு நம்மளுக்கு கம்பல்சரி ஒரு நம்பர் இறங்குன்ட்டு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துப்பட்டு ப்ளே பண்ணுங்கள் நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம்.
கேஎல் பார்த்தீங்கன்னா கேஎலுக்கு இன்றைக்கி நம்ம நம் நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி அடிச்சிச்சு. நாளைக்கும் அதேமாதிரி நம்மளுக்கு இறங்கும்ட்டு ஒரு இருக்குது. பேட்டர்ன் நான் பார்த்துட்டேன். வீக்லி சார்ட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சு பார்த்து தான் நண்பா அந்த guessing கொடுத்துருக்கேன். நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்தால் பாருங்கள் நண்பா. நம்மளுக்கு போர்டு கொடுத்துருக்கிறது வந்து பி போர்டு அஞ்சு ஏழு, ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ, ஏபிஏசி பிசி பார்த்திங்கன்னா ஏழு ஜீரோ ஒன்று ஜீரோ, அஞ்சு ஆறு ஒன்று ஒன்பது, அஞ்சு ஜீரோ அஞ்சு ஏழு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக நம்பர் அஞ்சு ஒன்பது ஜீரோ ரெண்டு ரெண்டு அஞ்சு நண்பா. பாக்ஸை பாருங்கள், ஏழு ஏழு அஞ்சு நாலு ரெண்டு ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு ரெண்டு நாலு ஏழு அஞ்சு ஒன்பது ஜீரோ ஏழு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு ஒன்பது ஜீரோ ஒன்று ரெண்டு ஏழு அஞ்சு. இதை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று ஜீரோ நண்பா. நண்பா இதுலேருந்து நான் ஃபில்டர் எடுத்து வச்சது இதுலேருந்து நம்மளுக்கு இறங்கும், ஸ்ட்ராங்காக இறங்கணுங்கிற நம்பரு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்பது நாலு ஒன்பது மூணு நாலு நாலு ஒன்பது நண்பா. எனக்கு இதுலேருந்து நாளைக்கு ஸ்ட்ராங்காக இறங்குன்ட்டு ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன் நண்பா. நாளைக்கு பார்ப்போம் நண்பா. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு மணிக்கு நேற்று மிஸ் ஆனதுன்னா மக்கிய நாள் நம்மளுக்கு மிஸ்ஸே ஆகாது. அதுமாரி தான் நம்ம எப்போ தொடர்ந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை உட்காரலன்னா திங்கக்கிழமை கம்பல்சரி உட்காரும். திங்கக்கிழமைலேருந்து சனிக்கிழமை மட்டும் நம்மளுக்கு கம்பல்சரி உட்காரும். அந்த மெத்தடில் தான் நம்ம எடுத்துருக்குறோம். ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா போர்டு பி போர்டு ரெண்டு மூணு, ஆல் போர்டு ஒன்பது ஏழு, ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்பது ஒன்று ரெண்டு, மூணு ஒன்பது மூணு அஞ்சு, ஏழு ஜீரோ நாலு எட்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் அஞ்சு ரெண்டு மூணு ஒன்று மூணு ஏழு நண்பா. பாக்ஸு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ஒன்று ஒன்று அஞ்சு மூணு ஒன்று ரெண்டு மூணு ஏழு ரெண்டு எட்டு ஒன்பது ஜீரோ அஞ்சு ஜீரோ எட்டு ஒன்று நாலு ஒன்பது நாலு நாலு எட்டு ஒன்பது ஆறு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ஏழு ஒன்பது எட்டு மூணு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு இந்த நாலு நம்பர் நண்பா. இதுலேருந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி இதில் எடுத்துருக்கிறேன். இதுலேருந்து வந்தாலும் இறங்கலாம். நம்ம ஏபிபிசி பாக்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தினமும் ஒரு நம்ம பிசிக்கான வெற்றி நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கலாம். நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பி போர்டு அஞ்சு நாலு, ஆல் போர்டு ஒன்பது நாலு, ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு அஞ்சு ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது நாலு எட்டு அஞ்சு மூணு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் மூணு ஏழு ஒன்று நாலு ரெண்டு ஆறு நண்பா. பாக்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ ரெண்டு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ ஆறு நாலு நாலு ஏழு எட்டு ஜீரோ ஒன்பது நாலு ஆறு நாலு நாலு மூணு ஏழு ஏழு ரெண்டு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு ரெண்டு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது ஏழு நாலு ஏழு நாலு ஆறு நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது நாளைக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு நாலு ஷோவில் எனி ஒரு ஷோ டூ ஷோ நம்மளுக்கு கம்பல்சரி டபுள்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு எட்டு மணி ஷோ அடப்பு வந்ததுனால நாளைக்கு டிஆர் மூணு ஷோவில் ஏதாச்சும் ரெண்டு ஷோ இல்லை ஒரு ஷோ நம்மளுக்கு நாளைக்கு டபுள்ஸு இல்லை அடப்பு இறங்கணும் நண்பா. அதனால தான் நான் அப்படியே வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பு வந்தால் எடுத்துவிட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நம்ம சொல்கிறேன், நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. தினமும் நம்ம வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தினமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரும் கம்மியாக தான் இருக்காங்க. நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுங்கள் நண்பா. நம்ம தினமும் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு நாள் இல்லைனாலும் அடுத்த நாள் நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம். கொடுக்கலனாலும் அடுத்த நாள் நம்ம கம்பல்சரி நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம் நண்பா. ஓகே நண்பா, வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.